பொழுது விடிஞ்சதுலேருந்து ஏதாவது ஒரு வேலை இருந்துகிட்டே தான் இருக்கும். ரொட்டீனாக ஏதாச்சும் பண்ணலாம்னு நினச்சா மாமிஸ் லைஃப்பில் ஏதுங்க ரொட்டீன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி போகும். சரி, நம்ம தான் டைம் மேனேஜ் பண்ணிட்டு சீக்கிரமாக வேலையெல்லாம் முடிச்சிடணும் அப்படின்னு பிள்ளைங்க எந்திக்க முன்னாடியே ஆரம்பித்தா அன்னைக்குன்னு பார்த்து கரெக்டாக நேரமாக எழுந்துச்சு வந்து நிற்பாங்க. ஆனால் இந்த மாதிரி நேரமாக இருந்துச்சா ஏதோ ஒன்று ரெண்டு வேலையை முடிக்க தான் முடியுது. கொஞ்சம் நமக்கு ஈஸியாக தான் இருக்குது. காஃபியா டீயா அப்படின்னா காஃபி கப்பில் கொஞ்சமாக டீ. ரெகுலராக டீயோடலாம் ஸ்டார்ட் ஆகாது, என்னைக்காச்சும் குடிக்கணும்னு ஆசைப்பட்டால் தான் இதுவும். அப்புறம் இருக்கிற ஃப்ரூட்ஸில் சாலட் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பிள்ளைங்கள் பால் காய்ச்சதோடையே ஆப்பிள் டேட்ஸ் எல்லாம் போட்டு ரெடி பண்ணிட்டு இருந்த ஒரு ஸ்மூதி. திடீர்னு பார்த்தா எங்கள் அம்மாவோட பேத்தி, இந்த மேடம் எப்போ எஞ்சி வந்தாங்களோ தெரியல, ஆனால் வந்தால் எனக்கு ஒரு வேலைக்கு ரெண்டு வேலையை ஆக்கிடுவாங்க. ஸோ இவங்களை ரெடி பண்ணிவிட்டு அடுத்த வேலை இவங்க தான். இவங்க கோவமாக கொந்தளிச்சு ரெடி ஆகிறதுக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டாக இவங்களை வச்சிடணும். அதுக்கப்புறம் இருக்கிற காய்கறி கண்மணிகளெல்லாம் எடுத்து கட் பண்ணி கழுவி ஆக்கி இதுக்கு சைடிஷாக மணப்பாறை மீன் ராஜா. அவ்வளோதான் வேலை முடிஞ்சுன்னு நினச்சா இதுக்கப்புறம் தான் தொடக்கமே. வீட்டில் பால் நிறைய மிச்சமாக இருந்தது. ஸோ இந்த பாலப்பாவை எடுத்து தரைச்சி பன்னீர் பாப்பாவாக மாற்ற போகிறேன். அதுக்கான வேலையை தான் இப்போ தொடங்கியாச்சு. வசந்தமே வருகன்னு ரமலானுடைய மாதம் நெருக்கத்தில் இருக்குது. ஸோ ப்ரிப்பேர்டாக ஏதாச்சும் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும் அப்படின்னு கொஞ்சம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். வீட்டில் பிள்ளைங்களும் இருக்கிறனால அவங்களுக்கான தனியாக ப்ரிப்பேர் பண்ணணும், நமக்கு ரமலானுக்காக தனியாக ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அப்பப்போ டைம் கிடைக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு வைக்கிறது தான். ஸோ இப்போ பன்னீர் ஆல்மோஸ்ட் ரெடி ஆயாச்சு. நம்ம லைம் ஜூஸ் போட்டு தரைச்சனால அதை கொஞ்சம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி துணியில் சுற்றி ஒரு வெயிட் போட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா சூப்பராக ரெடியாக இருந்தது. ஸோ கட் பண்ணி பீஸ் போட்டு ஒரு பாக்ஸில் இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டோம்னா கிட்ஸுக்கு அப்பப்போ செஞ்சு கொடுத்துக்கலாம். ஸோ டைம் கிடைக்கிறப்போ ஒரு வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சரி, அவ்வளோதான், அல்ஹம்துலில்லாஹ் வேலை முடிஞ்சுன்னு நினச்சா இன்றைக்கி இவன் தான் இருக்கிறதுலேயே பெரிய வேலை. ஸோ இவங்களை கழுவி ரெடி பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டாலே முக்கால்வாசி வேலை ஓஞ்ச மாதிரி தான். நோம்புடைய மாதங்களில் அதிகமாக கிச்சனில் நிற்க வேண்டிய வேலையே இருக்காது. எப்பயாச்சும் என்னடா செய்யலாம் அப்படின்ட்டு சமைக்க இன்ட்ரெஸ்டே இல்லாத ஒரு நாள் வரப்போ கபால் இதை திறந்து பாரப்பா, இது உனக்கு கை கொடுக்குமப்பாங்கிற மாதிரி இந்த ஐட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும். இதை கழுவ ஆரம்பிக்கும் போது வீட்டில் ஒரு மாதிரி ஸ்மெல்லாக தான் இருக்கும். பட் இப்படி வரட்டி வச்சிட்டோம்னா வீடே மனமாக மாறிடும். அந்த அளவுக்கு ஒரு டெம்டிங்கான வாசனை. இதை இப்படியே சாப்பிட தோணும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இறால் வரட்டலை மணக்க மணக்க ரெடி பண்ணி எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கலாங்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.